பாம்புகள் நிறைந்த இந்த குளத்துல தொடர்ந்து 3 வாரங்கள் நீர் எடுத்து நீராடி வந்தோம் அப்படின்னா தீராத தோல் வியாதிகள்லாம் கூட தீரும் அப்படின்ற நம்பிக்கை இன்னும் இந்த பகுதியில பரவலா இருக்கு. அது என்ன இடம், என்ன பகுதி அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வாரம் நாம வந்திருக்கக்கூடிய இடம் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூருக்கு மிக அருகாமையில ஒரு அடர்ந்த வனப்பகுதியில் அமர்ந்திருக்கக்கூடிய ஊட்டல் தேவஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஊட்டல் தேவஸ்தானத்துல சரஸ்வதி தேவி, கல்விக்கு அதிபதியாம் சரஸ்வதி தேவி வந்து இங்க குடியிருக்கிறதாகவும், இங்க இருக்கக்கூடிய ஜீவராசிகளின் தாகம் தீர்ப்பதற்காக இங்க ஒரு வற்றாத சுனை இருப்பதாகவும் இந்த பகுதி மக்கள் வந்து சொல்றாங்க. இந்த வற்றாத சுனையில் இருக்கக்கூடிய இந்த நீரை வந்து இங்க இருக்கக்கூடிய தொட்டி மாதிரியான அமைப்புல ஊத்தி வச்சாங்க அப்படின்னா வனப்பகுதியில் இருக்கக்கூடிய கால்நடைகள் எல்லாமே இங்க வந்து தண்ணீரை அருந்துறதா வந்து இந்த மக்கள் வந்து சொல்றாங்க. அதை நம்மளுமே பார்க்கவும் முடியுது. அதற்கு அடுத்தபடியா இங்க இருக்கக்கூடிய இந்த வற்றாத சுனையிலிருந்து தண்ணீரை தொடர்ந்து 3 வாரங்கள் எடுத்து நீராடி வந்தோம் அப்படின்னா தீர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்ற தோல் நோய்கள் எல்லாமே தீர்ந்து போறதாகவும் இந்த பகுதி மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை வச்சிருக்காங்க. இந்த குளத்துல வந்து அதிக அளவிலான பாம்புகள் இருக்கிறதா இங்க வந்து எச்சரிக்கை பலகை வச்சிருக்காங்க. இந்த எச்சரிக்கையை மீறி குளத்துல இறங்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதி மக்கள் வந்து சொல்றாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த குளத்துல இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து நம்ம எல்லா நேரமும் எடுத்து குளிக்க முடியாது. காலையில ஒரு 7 மணிக்கு ஒரு முறையும் மாலை 5 மணிக்கு ஒரு முறையும் தான் இந்த குளத்துல இருக்கக்கூடிய தண்ணீரை பக்கெட் மூலமா எடுத்து குளிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அது போக இங்க வந்து குளிக்கிறதுக்கு பாத்ரூம் மாதிரியான வசதிகளை வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. அதுல வந்து இங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் இந்த காரியம் முதலியவன செய்யக்கூடிய மக்கள்லாம் வந்து இங்க குளிச்சுட்டு தலைமுழுகிட்டு மேல போய் சாமியை வணங்குறாங்க. எல்லா கோவில்கள்லையும் வரவேற்பாளராக இருக்கக்கூடிய கணேசன் இங்கேயும் வீற்றிருக்கிறார். கணேச பகவானை கும்பிட்டு நம்ம அடுத்தது இருக்கக்கூடிய பிரகாரத்தை போய் பார்க்கலாம். வாங்க போலாம். சிவலிங்கமே இல்லாம நந்திகேஸ்வரருக்கு மட்டும் கோவில் அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா திருப்பத்தூர் மாவட்டத்துல அது இந்த இடத்துலயா தான் இருக்கணும். சிவலிங்கம் அப்படிங்கிறது இந்த பிரகாரம் முழுவதிலுமே எங்கேயுமே அமைக்கப்படலை. சிவன் உருவமோ இல்ல சிவன் லிங்கமோ எதுவுமே இந்த பிரகாரம் முழுக்க எங்கேயுமே அமைக்கப்படலை. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மலை குன்றுவை தான் இங்க வந்து சிவனா பாக்குறாங்க. அதற்கு நேர் எதிரே இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான் இங்க நந்திகேஸ்வரருக்கு கோவில் அமைத்து நந்திகேஸ்வர கோவில் அப்படின்னு சொல்லிட்டு வணங்கிட்டு வராங்க. இந்த கோவிலோட மூலவரா அமைஞ்சிருக்கிறது சரஸ்வதி தேவி அப்படின்னு சொல்லலாம். தமிழகத்திலேயே ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் கல்விக்கு அதிபதியாம் சரஸ்வதி தேவிக்கு மூலவர் சன்னதி அமைக்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு முக்கியமான இடம் தான் இந்த ஊட்டல் சன்னதி. இந்த இடத்துல வந்து சிவபெருமான் அருளால சரஸ்வதி தேவி சிவபெருமான் ஆணைக்கிணங்க இங்க வந்து குடியிருக்கிறதாகவும், இங்க இருக்கக்கூடிய குளத்துல தான் சரஸ்வதி தேவி குடியிருக்கிறதாகவும் இங்க வந்து நம்பப்படுது. அதுக்கு ஆதாரமா இங்க வந்து பலகையிலுமே வச்சிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய இந்த சரஸ்வதி கோவில்ல வணங்கிட்டு அதுக்கப்புறமா தங்கள் பிள்ளைகளை கல்வி நிலையங்களில் சேர்க்கும் போது தங்கள் பிள்ளைகள் ஒரு நல்ல மதிப்பெண்களை பெறுவதாகவும் நல்ல ஒரு கல்வி அறிவை பெறுவதாகவும் இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து தொடர்ந்து நம்புறாங்க. இந்த கோவில் வந்து வாரத்துல 7 நாட்களுமே திறந்திருக்கு, வருடத்துல 365 நாட்களுமே திறந்திருக்கு. இந்த கோவிலோட சிறப்பான தினம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா வாரத்துல ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமையில இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இங்க வந்து வழிபாடு நடத்துறாங்க. அதே போல வருடத்திற்கு 2-3 நாட்கள், அதாவது ஆடி 18, காணும் பொங்கல், இந்த மாதிரி நாட்கள்ல இங்க பெருமளவுல கூட்டம் கூடி ஒரு விழாவா எடுத்து இங்க மக்கள் வந்து கொண்டாடுறாங்க.
நான் இப்போ நிற்கக்கூடியது இந்த சரஸ்வதி சன்னதிக்கு மிக அருகாமையில இருக்கக்கூடிய புதியதாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ராதே ருக்மணி சமேதே கிருஷ்ணர் ஆலயம். இந்த ஆலயத்துல வந்து பாத்தீங்கன்னா ராதை ருக்மணியோட ஜோடியா கிருஷ்ணர் வந்து இங்க இருக்காரு. இந்த ஆலயத்தினுடைய மேற்பரப்பு கோபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் எடுத்த எல்லா அவதாரங்களையுமே வந்து சிலைகளா வடித்து வந்து இந்த இடத்துல வடிவமைச்சு வச்சிருக்காங்க. கோபுரத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த சிலைகளை பார்க்கறதுக்கு ரொம்பவுமே ஒரு ரம்மியமா இருக்கு. ஸோ நீங்க இந்த கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய அந்த கட்டிட கலை அமைப்புகளை மிஸ் பண்ணாம பாருங்க. மேல வந்து சப்தகன்னிகள் ஆலயம் இருக்கு. அந்த ஆலயத்துல என்ன சிறப்பு, என்னென்னலாம் விசேஷம் அப்படிங்கிறத மேல போய் பார்க்கலாம். என்னடா கோயிலுக்கு போனேன், உன்னை சுத்தி ஒரே கல்லா இருக்கு, என்னடா விஷயம் அப்படின்னு கேக்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. ஊட்டல் தேவஸ்தானத்துல இருக்கக்கூடிய சப்தகன்னியர் சன்னதிக்கு பின்னால ஒரு புத்து அமைஞ்சிருக்கு. இந்த புத்துக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்க வரக்கூடிய பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறணும். அதாவது இங்க இருக்கக்கூடிய பல பக்தர்களுடைய ஒரு கனவு அப்படின்னே சொல்லலாம். எல்லாருடைய கனவு அப்படின்னா ஒரு சொந்தமா ஒரு வீடை கட்டி சந்தோஷமா வாழணும் அப்படின்றதான் எல்லாருடைய கனவாவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி தங்கள் சொந்த வீடு கட்டி சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காக இங்க இருக்கக்கூடிய பாறை இடுக்குல பாறைகளுக்கு மேல வந்து இந்த மாதிரி கற்களை அமைச்சு ஒரு சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல்களை வந்து வச்சுட்டு போயிருக்காங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி இருக்கக்கூடிய புத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மரத்துல குழந்தை வரம் வேணும், அதே போல திருமண வரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தொட்டில்களையும் தாலி கயிறுகளையும் வளையல் போன்ற சுமங்கலி வஸ்துக்களையும் கட்டிட்டு போய்க்கிறது நம்மளால கண்கூடாக பார்க்க முடியுது. அதே போல இங்க வேண்டுதல்கள் வச்ச பல பேருக்கு இங்க வேண்டுதல்கள் நிறைவேறினதால இங்க இருக்கக்கூடிய ஆலயத்துல தங்களுக்கு குழந்தை பிறந்த பிறகு எடைக்கு எடை சமமா வந்து சில்லறை காசுகளையும் அதே போல பல்வேறு உணவுப் பொருட்களையும் காணிக்கையா செலுத்தி வழிபாடு நடத்திட்டு வராங்க. இப்போ நான் இருக்கக்கூடிய இந்த பகுதியில நானுமே எனக்கு கனவா இருக்கக்கூடிய அந்த சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு முயற்சிகள் எடுத்துட்டு வந்தாலும் நானுமே இங்க இருக்கக்கூடிய அம்மன்கிட்ட வேண்டிட்டு நானுமே பாறைகள் இடுக்கு நடுவுல நானுமே ஒரு 2 ஃப்ளோர் அளவுக்கு கற்களை வச்சு ஒரு சின்ன வீடா கட்டிடணும் அப்படின்னு வேண்டுதல் வைக்கிறேங்க. அது கூடிய விரைவில் இறைவன் அருளால நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் எனக்காக பிரார்த்தனை பண்ணுவீங்கன்னு நம்புறேன். இந்த இடத்துக்கு நீங்க வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் பேருந்து நிலையத்திலிருந்து மிட்டாளம் அப்படிங்கிற கிராமத்துக்கு பேருந்துல வந்துருங்க. அதுக்கப்புறமா இங்க வரணும் அப்படின்னா ஊட்டலுக்கு வர்றதுக்கு பேருந்தோ இல்லை ஷேர் ஆட்டோவோ எந்த ஒரு பெரிய வசதியுமே கிடையாது. இருசக்கர வாகனத்திலேயோ இல்லை வந்து நடந்தோ தான் இங்க வர வேண்டிய நிலை இருக்கு. இங்க பொதுமக்கள் அவ்வளோவா இல்லாததுனால அரசுமே இந்த இடத்துக்கு வந்து போக்குவரத்து வசதியை செய்து கொடுக்கல. இந்த அடர்ந்த காட்டு பகுதியில இந்த ஒரு கோவில் தான், இதுக்கப்புறமா எதுவுமே கிடையாது. எனக்கு அப்புறம் பின்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அடர்ந்த காட்டு பகுதி தான் இருக்கு. அருங்கல் துர்கம் காப்பு காடுகளுக்கு நடுவுல தான் இந்த வந்து கோவில் அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்க இந்த கோயிலுக்கு வரணும்னு நினைச்சீங்க அப்படின்னா தயவுசெய்து குடும்பத்தினரோட கூட்டமா வாங்க. தனியா வர்றது அப்படிங்கிறது வந்து ஒரு அன்சேஃபான விஷயம் தான். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து அத்தியாவசிய தேவைகளோ இல்லை கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர்றதுக்கு ஆட்களோ செல்போன் வசதியோ இல்லை செல்போன் டவரோ எதுவுமே கிடையாது. இங்க நின்று நீங்க ஏதாவது ஒரு அவசரம் அப்படின்னா கூட நீங்க இங்கிருந்து ஒரு 15 கிலோமீட்டராவது வெளியே போனீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து எந்த ஒரு வசதியுமே கிடைக்கும். அதனால நீங்க இந்த பகுதிக்கு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தயவுசெய்து கூட்டத்தினரோடு வாங்க. இந்த பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல நல்ல மக்கள் கூட்டம் இருக்கும். அந்த தினங்கள்ல வந்து வழிபாடு நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம். ஸோ உங்களுக்கு வேற எங்கேயாவது நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் நம்ம போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணி வீடியோ போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த இடத்துல நாம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி வீடியோ போடலாம்.
இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டிருக்க அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எங்களோட பயணியுங்கள். நன்றி.